கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கோயிலுக்குள்ளே போனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இதான் விநாயகர் டெம்பிள். ஆனால் ஃபோட்டோஸு கேமராஸ்லாம் not allowed சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியுமான்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்க்கலாம். சிவனுடைய வியூ இது. கோயில் பாருங்கள், இதுதான் கோயில். சிவனுடைய ஃபுல் வியூ. கோயில் உள்ள போக வேண்டிய வழி இது. பக்கத்துலேயே உங்களுக்கு தெரியுதுங்களா பீச்சு, இதுதான் அரேபியன் பீச்சுன்றாங்க. ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பீச் போயிட்டு இருக்கு பாருங்க. இது கோயில். கோயிலுக்குள்ளே நம்ம இப்போ போயின்னு இருக்கோம் பாருங்க. கோயில் உள்ள போயிட்டு இருக்கோம், வாங்க பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. கோயில் உள்ள சாமியை பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பீச்சும் இருக்கு. வாங்க அப்படியே பீச்சை பார்க்கலாம். இதான் பீச் வியூ. பார்த்தீங்கன்னா போட்டு, இந்த போட்டு எல்லாமே இங்கே இருக்குது. போட் வியூ ஃபுல்லாக இங்கே சி. இதான் வந்து அரேபியன் சி வியூ. இது கோயில் டெம்பிள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வியூ. கோயிலோட பீச்சு இது அரேபியன் சி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அரேபியன் சி ஃபுல்லாகவே தெரியுது பாருங்க. கோயில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. இதான் டெம்பிள், முருதேஸ்வருடைய டெம்பிள் இதுதான். இதுதான் கோயில். கோயிலோடைய வியூ இதுதான் கோயில். அது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இது இருக்கு, முருதேஸ்வருடைய ராஜ கோபுரம் இதுதான். இதுதான் லிஃப்ட் உள்ள போயிட்டு வரலாம். பீச்சு இதுதான் வந்து ராஜகோபுரம். இதுதான் ராஜகோபுரம். வந்து மூலஸ்தானத்தை எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் பாருங்க, இதுதான் கோபுரம். ஃபுல்லாக வந்து சாமியோட கோபுரம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் ஃபுல்லாக இருக்கு. இந்த கோயிலுடைய ஃபுல்லு உங்களுக்கு கோயிலுடைய இதான் ஃபுல் என்ட்ரன்ஸ். இதுதான் வியூ.
రట్టపోయి వస్తారా?
இதுதாங்க முருகர். பார்த்தீங்கன்னா கோல்டன் சேரியாயிட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்க்கலாம். கோல்டன் சேரியாயிட்டு இதுதான் தங்கத்தேர். தங்கத்தேர் பாருங்க. இதாங்க வியூ. இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய சிவன், இது கோயில் முருதேஸ்வர் டெம்பிள். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் இந்த சைடு. ஸோ எல்லாமே பக்கத்து பக்கத்தில். இது பக்கத்தில் உங்களுக்கு பீச் எல்லாமே.
అట్లా ఉల్టేస్తుంది, వేరే ఏం లేదు.
ம் இப்போ வந்திருக்கோம் முருதேஸ்வர் பார்த்துட்டு இப்போ பக்கத்தில் வந்து பார்த்தா சிவன் கோயில்.
ఇంకోసారి కావాలంటే ట్రై చేస్తాను. ఇది ఇట్లా చూడు.
சிவன் கோயிலுக்கு இப்போ உள்ளே போக போகிறோம்.
பெரிய சிவன் ஐடியல் இதுதான். இதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உள்ளே போக போகிறோம். உள்ளே இதுதான் ஃப்ரீ என்ட்ரன்ஸ் தான், பணம்லாம் எதுவும் இல்லை. சிவன், பெரிய சிவன் கோயில் இதுதான். ரிசார்ட்டு. இங்கே வந்து சிவன், சிவனுக்கு ஐடியல். பக்கத்தில் ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சம் சரிவாக தான் இருக்குது. இப்போ அப்படியே மேலே ஏற போகிறோம். சிவன் கோயில், உலகிலே மிக பெரிய சிவன் டெம்பிள் இதுதான். சிலை
ಪಾರ್ಕ್ ಪಕ್ಕ ಓಪನ್ ಇಲ್ಲ, ಪಾರ್ಕ್ ಓಪನ್ ಇಲ್ಲ ಮಗ. ಆರು ಗಂಟೆಗೆ ಬಂತಲ್ಲ ಈಗ, ಆರು ಗಂಟೆಗೆ ಕ್ಲೋಸ್ ಆಗ್ತದೆ.
எடுத்துக்கலாம், ஃபேமிலி ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். செவன்ட்டி ருபீஸ் சொல்கிறாங்க. இதுதான் லேபு, பக்கத்துலேயே லேபு. அங்கே தெரிஞ்சு பாருங்கள், இதுதான் லேபு. செவன்ட்டி ருபீஸ் ஃபோட்டோ, ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இதான் ஃபோட்டோகிராஃபரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. இங்கே சிவன், இதான் லிங்கம். இங்கேருந்து தான் பார்க்கலாம் முருதேஸ்வர். மக்கள் எல்லாம் வராங்க. பிஸி, இது சீசன் இல்லாதால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதே நீங்கள் அக்டோபர் பிப்ரவரி வந்தீங்கன்னா கூட்டம் அள்ளும். அதால் கொஞ்சம் பார்த்து பிளான் பண்ணிவிட்டு வாங்க. ஃப்ரீயாக வரணும்னா இதுதான் டைம். நந்தி, சிவனுடைய வாகனம் நந்தி, பக்கத்தில் கோபுரம் பாருங்க. கோயில் கேவ் பார்த்துங்க. இது கேவுன்னு சொல்கிறாங்க. புகலேஸ்வர் கேவ் என்ட்ரன்ஸ் ஃபீஸு அந்த சிவனுக்குள்ளேயே தான் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இந்த கேவுக்குள்ளே உள்ளே போகலாமா. இதுதான் என்ட்ரன்ஸ், புகலேஸ்வர் கேவ் சென்டர். இந்த அந்த கேவுக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸு இருபது ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு பத்து ரூபா. ஓம் நமச்சிவாய. கிருஷ்ணர் கேவுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா சனீஸ்வரர் டெம்பிள் இருக்குது பக்கத்துலேயே. அந்த சிவனுடைய அந்த சிலைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் டெம்பிள். சனீஸ்வரன் டெம்பிள்லேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ரதம் இருக்குது. ஆனால் அந்த ரதத்தை இப்போ அலோவ் பண்ண விடல யாருமே. ஸோ நம்ம பார்க்கலாம், இப்போதைக்கு எதுவும் பண்ண முடியாது.
இதுதான் பார்த்தீங்கன்னா முருதேஸ்வர் வியூ தெரியுதுங்களா? இப்போ இந்த கோயிலை பார்த்து முடிச்சிட்ட அப்புறமா இதுதான் முருதேஸ்வர் டெம்பிள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பீச், ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே பீச் இருக்குது. மக்கள் இரவு மாலை நேரத்தை நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் பிரிட்ஜ், வாட்டர் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. அது இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, யாரையும் அலோவ் பண்ணலை. இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி மக்கள் வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணின்னு இருக்காங்க மாலை நேரத்தில். காலையிலலாம் வராதிங்க, ஏன்னா ரொம்ப ஹெவி வெயில் இங்கே. இந்த சீசன் டைம், இது வந்து சீசன் டைம் இல்லை, பட் ஆனால் சரியான வெயில். அக்டோபர் டு பிப்ரவரி தான் இது சீசன் டைம். மழை காலத்தில் இங்கே நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. அதால் வந்து நீங்கள் வரலாம். இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா நல்லா எக்கனாமிக்கலாக யாருன்னா சவுண்டாக இருக்கவங்க வந்து இந்த ஆர்என்எஸ் ரெசிடென்சி நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஆர்என்எஸ் ரெசிடென்சின்றது இதோடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா around four thousand five hundred per இது இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும். ஸோ உங்களுடைய பட்ஜெட் பொறுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைன்னா நிறையா ஹோட்டல்ஸ்லாம் இங்கே வந்து நீங்கள் முருதேஸ்வர்லாம் முடிச்சுட்டு வந்து எங்கேனா நல்லா சாப்பிட்னா முருதேஸ்வர் கோயிலேருந்து வெளில வந்தீங்கன்னா இந்த கமத் யாத்ரி நிவாஸ் நல்லா இருக்குது. ரேட்டு கொஞ்சம் மீடியமாக தான் இருக்குது, ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இங்கே தாராளமாக சாப்பிட்லாம். இதை நோட் பண்ணி வச்சுங்க. காலையில் உங்களுக்கு வியூ காட்டுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அப்படியே பார்த்தீங்கன்னா நீங்கள் யாருன்னா ஸ்கூபா டைவிங் எதனா பார்த்தீங்கன்னா இதுதான் scuba diving, Netrani scuba diving. So இங்கே போனோன்னா அந்த ஃபோன் நம்பர் இருக்குது பார்த்துங்க. அப்படியே கோயிலுக்கு வெளியே தான் இருக்குது எல்லாமே. முருதேஸ்வரர் பாருங்கள், ஓஷன் அட்வென்ச்சர்ஸ். நம்ம இருக்கிற இது வந்து உத்தர் கர்நாடகா, சரிங்களா? ஸோ முருதேஸ்வரில் பார்த்தீங்கன்னா Netrani advantage adventure thirteen years of experience for scuba டைவிங்க்கு எது உங்களுக்கு எதனா தேவைன்னா நீங்கள் பார்த்துக்கலாம். கோயிலுக்கு வெளியே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டிங் பாயிண்ட்டுன்னு போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே போனீங்கன்னா அந்த சைடில் உங்களுக்கு எல்லாமே இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து காலையிலன்றதால எல்லா இதுவும் மூடி இருக்குது. ஹோட்டல்ஸ் எல்லாமே இங்கே செவன் ஓ கிளாக் மேலே தான் திறக்கிறாங்க, சரிங்களா? மார்னிங் எதுவுமே சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எதுவும் எங்கேயும் இங்கே ஓப்பன் ஆகலை, சரிங்களா? நம்ம வியூ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அப்படியே இந்த கோயில் நேற்று நம்ம காட்டின வியூஸு டெம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? டெம்பிள் தெரியுதுங்களா? அவ்வளோதான். இதுதான் போட்டிங்கு. இந்த பிரிட்ஜு தெரியுதுங்களா? சென்டரில் ஒரு பாலம் மாதிரி போகுது பார்த்தீங்களா? இந்த பிரிட்ஜு தெரியுதுங்களா? அப்படியே தண்ணியிலேயே இருக்குது அந்த பிரிட்ஜு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மிட்டு தண்ணி வரைக்கும் போகுது. அதான் வந்து வாட்டர் பிரிட்ஜுன்றாங்க. அது இப்போ அலோவ் பண்ணல, ஏன்னு தெரியல. கேட்டால் இப்போதைக்கு அலோடு இல்லைன்றாங்க. இந்த மார்னிங் வியூ. இங்கெல்லாம் உங்களுக்கு கடைகள்.
நான்வெஜ் ரெஸ்டாரண்ட் மாதிரி எல்லாமே இருக்குது உங்களுக்கு. சும்மா இந்த போ இந்த பீச்சுக்கு வரவங்க இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போகலாம். ரெசிடென்சி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஆர்என்எஸ் ரெசிடென்சி. இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து பீச் வியூவில் இருக்குது. ஸோ மினிமமே ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்டே இருக்குது. மேக்ஸிமம் டூ நைன் தௌசண்ட் வரைக்கும் போகுது இந்த இந்த ஆர்என்எஸ் ரெசிடென்சி. ரொம்ப ஃபேமஸான ரெசிடென்சி. சிவன் தெரியுறாரு பார்த்தீங்களா,
நீ தானே திட்டி பார்த்து அவ கையில கொடுத்தேன்னு இவன் சொன்னான்.
சிவன். முருதேஸ்வர் ஆட்டோ வச்சு ஃபிஃப்டி ருபீஸ், ஐம்பது ரூபாங்க. முருதேஸ்வர்லேருந்து நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே வரணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் ஃபிஃப்டி ருபீஸ் கேட்குறாங்க ஆட்டோ. எங்கே போனாலும் ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க. அதுக்கு மேலே ஃபிஃப்டி டு எயிட்டி அதுதான் மேக்ஸிமம் இங்கே கேட்குறாங்க. ஹோட்டல்ஸ்லாம் பக்கத்துலேயே இருக்குது. காமத் நல்லா இருக்குது, நேற்று சாப்பிட்டோம், சூப்பராக இருக்குது. ஸோ இதுதாங்க ஓவரால் முருதேஸ்வர் பார்க்கணுன்னா ஒன் டே. கோயில் மட்டும் பார்க்கணுன்னா ஹாஃப் டே போதுங்க, வந்து பார்த்துட்டு போயின்னே இருக்கலாம். பட் சுற்றி இருக்கக்கூடிய நிறையா விஷயங்களை பார்க்கணுன்னா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தங்கினது வந்து நான் ஆரியன் ரெசிடென்சி. கோயிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் அந்த ஆரியன் ரெசிடென்சி இருக்குது. அங்கேயே அவங்க நம்மளுக்கு வந்து கேப்லாம் புக் பண்ணி தராங்க. ஓவரால் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா three days three days package நான் எடுத்திருக்கோம். தௌசண்ட் சாரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் கிட்ட வருது. ஏசினா தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. ஸோ நார்மல் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க எயிட்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேட்குறாங்க. பட் ஆனால் பீக் சீசனில் இது வந்து மிட் சீசன்றதால ஃபிஃப்டீன் தௌசண்ட் ப்ளஸ் ஏசினா சிக்ஸ்டீனு. ஏசி இல்லாமல் இருக்க முடியாதுங்க, கண்டிப்பாக சரியான வெயில் இங்கே, நல்ல வெயில் காட்டுது. ஓகேங்களா? ஸோ அதால் கண்டிப்பாக வந்து இந்த டைமுக்கு வரவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஏசி புக் பண்ணுறது தான் நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன். நல்ல வெயிலாக இருக்குது, ஸ்வெட்டிங் கண்டிப்பாக வருது. சரிங்களா? ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது. காமத் நல்ல ஒரு ரெசிடென்சி நல்லா இருக்குது. நம்ம கோயிலேருந்து வெளில வந்தவுடனே ஹோட்டல் இருக்குது, நல்லா சூப்பராகவும் இருக்குது.